ஒரு புத்தகம், ஒரு புத்தகத்தில் உள்ள ஒரு கதை, ஒரு கவிதை, ஒரு வாக்கியம், ஒரு வார்த்தை, ஏன் ஒரே ஒரு சொல் ஒரு மனிதனை மனிதனாக மாற்றும். விழுகின்ற மனதில் எழுகின்ற எழுச்சி எப்பொழுது நிகழும் என யாராலும் கூற முடியாது. அது இப்பொழுது கூட நடைபெறலாம். ஆகவே வாசிப்பில் நுழைவோம், புதிய உலகை காண்போம். ஒரு புத்தகம் என்ன செய்யும் கலந்துரையாடலில் வலையொலி வாயிலாக வாசகர்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரந்தோறும் ஒரு வாசகரை சந்திப்பது அன்பு குளோபல் குடும்பத்தின் ஒரு அங்கமாகும். இந்த வாரம் அந்த வரிசையில் நாம் சந்திக்க இருப்பது திரு கணபதி ஐயா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
அவரோட கலந்துரையாடும் போது ஒரு வார்த்தை சொன்னார், நான் ஹெட்மாஸ்டர் நினைக்காதீங்க அம்பேத், நான் தமிழ் கற்கக்கூடிய ஒரு மாணவன் என்ற நிலையிலிருந்து என்னை அணுகுங்கள் என்று சொன்னார். உண்மையாகவே ஒரு வாசகனுக்கு உள்ள அடிப்படையான ஒரு தகுதியாக, மாண்பாக, பண்பாக நான் பார்க்கிறேன். இன்றைக்கு நீதி நூல்களை பற்றி நம்மோடு கலந்துரையாட வந்திருக்கிறார் சார். இந்த நீதி நூல்களில் நீங்க படித்த பகுதி, உங்களுக்கு பிடிச்ச பகுதி ஏதாவது ஒன்று கலந்துரையாடனா நல்லா இருக்கும் சார்.
ஆமாம் ஆமாம், நிச்சயமாக. நான் படித்த நீதி நூல்களில், படிச்சேன்னு சொல்ல முடியாது, நீதி நூல்கள் வரிசையில் இருக்கக்கூடிய நூல்களில் முதலாக நுழைந்தேன்.
சார்
நுழையும் பொழுது மிகப்பெரிய வாசலாக இருக்கக்கூடியது ஔவையுடைய ஆத்திச்சூடி.
ஓ சரிங்க சார்.
அந்த ஆத்திச்சூடிக்குள்ள நுழைஞ்ச உடனே அதை கடந்து என்னால் போக முடியல.
ஓ சரிங்க சார்.
இப்போ இந்த புத்தகம் போய் இரண்டு மாதங்களாக மீண்டும் மீண்டும் படிக்கிறேன், என்னால் கடந்து போக முடியல.
ஆ ஆ
அப்போ இந்த ஆத்திச்சூடியை படித்த ஔவையார்
ம் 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 ம்
குமரியா, குழந்தையா, கிழவியா, பாட்டியா, ஒரு இளம் நங்கையா, அல்லது அத்துணைக்கும் தகுதியான ஒரு மங்கையா என பல்வேறு விதமான உருவங்கள் எனக்கு தோணுது.
ம் ம்
இப்போ இப்போ இந்த ஆத்திச்சூடிக்கு படிக்கிறதுக்கு முன்னாடி ஔவையை பற்றி எனக்கு பல்வேறு கோணங்கள் நமக்கு வந்து இப்போ ஔவையார் என்ன ஞாபகம் வருது?
ஓ சரிங்க சார். ம் ம்
ஔவை. அடுத்து என்ன வார்த்தை வருது?
ஔவைனா
ஔவையார், ஆ பாட்டி, பா பாட்டி பாட்டின்னு பார்க்குறோம்.
ஔவையார் பாட்டி. ஆமாம் ஆமாம், எல்லாருமே சொல்லி கொடுத்தது பாட்டின்ற ஒரு கோணத்தை தான் சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
ஆ
ஆனால் இன்னைக்கு நீங்கள் நாலஞ்சு வார்த்தையை அவரை பயன்படுத்துறீங்க. இந்த கோணமே எங்களுக்கு புதிதாக இருக்கிறது.
ஆமா, ஔவையார் பாட்டி வானத்தில் நிலாவில் சட்டி வைத்துக்கொண்டு வடை சுடுபவர்கள் என்று நாம் படிச்சிருக்கோம்.
ம்
அது குழந்தை வயசுல நானும் பார்த்தேன்.
ம்
மரமும் இருந்துச்சு, ஔவையார் பாட்டி இருந்தாங்க, பாட்டி சுட்ட சட்டி இருந்தது, அடுப்பு இருந்தது. இப்போ இரண்டு மாதமா நான் மீண்டும் மொட்டை மாடிக்கு சென்று நைட்டில் முழு நிலவு வரும் பொழுது மல்லாக படுத்துக்கொண்டு நிலவை நோக்குகிறேன்.
சரிங்க சார்.
அப்போ எனக்காக பாட்டி தெரியவில்லை.
சரிங்க சார்.
அங்கு மிகப்பெரிய ஒரு குமரியாக, ஒரு மங்கையாக, ஒரு மாண்புடைய தமிழ் தாயாக எனக்கு தெரிகிறாள்.
ம் ம் ஓ ஓ சூப்பர்.
நாம் தமிழ் தாயை தமிழ் தாயின்னு சொல்கிறோம். ஏன் அந்த தமிழ் தாயே இந்த ஔவையார்னு சொல்லக்கூடாது? நம்ம
இது ஒரு புதுவிதமான கோணமா இருக்கு சார். உருவங்கள்ல பல பரிமாணங்கள்ல நமக்கு காட்சி அளிக்கக்கூடிய ஒரு பிம்பத்தை இப்ப நீங்க ஏற்படுத்தியிருக்கீங்க. யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் சார் அது உண்மையாவே.
இந்த இந்த யோசனை இப்போ சமீப காலமாக இப்போ நை இரவுல இப்படிதான் பார்த்துட்டு இருக்கேன்.
சரிங்க,
அதே போல இப்போ ஔவையார் என்பது தகடூர் அதியமான் இப்போ ஞாபகம் வருது. எத்தனை பெரிய பேரரசனாக இருந்தாலும், எத்தனை மாட மாளிகை கட்டினாலும், அரண்மனை கட்டினாலும், எத்தனை போர் புரிந்தாலும், எத்தனை ஆயுதங்கள் பயன்படுத்தினாலும் அத்துணையும் இன்றைக்கு காட்சிக்கு இல்லை. ஆனால் ஔவையார் படைத்த இந்த ஆத்திச்சூடி இன்னைக்கும் அருமருந்தாக மாணவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் தாய் தந்தையருக்கும் போற்றுதலுக்குரிய நூலாக இருக்கிறது.
கட்டாயம்.
அதே போல நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க, இது ஏதோ நாலு வார்த்தை கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு இது ஆத்திச்சூடியை. இந்த ஆத்திச்சூடியில இப்பதான் எனக்கு தெரியுது, நாம ஏதோ குழந்தைகள் ஆத்திச்சூடி சொல்லப்பா அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் அப்படி போயிடுமோ. ஆனா அது நூத்தி எட்டு ஆத்திச்சூடிகளை கொண்டது.
ம்
இந்த நூத்தி எட்டும் குழந்தைகளுக்கானது அல்ல, இளைஞர்களுக்கானது அல்ல, வயதா வயதுடைய குடும்பஸ்தர்களுக்கு அல்ல, பெரியவர்கள் அல்ல, அப்படி அல்ல.
ம் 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 ம்
இது அத்தனை பேருக்கும் பொருத்தமான ஒன்று. இதை கடந்து போகக்கூடாது. எதை கடந்து போகக்கூடாது? ஆத்திச்சூடியை கடந்து போக முடியாது.
ஆத்திச்சூடியே கணக்கு. ம்
இந்த ஆற்றை வேண்டுமானால் கடக்க முடியுமே தவிர ஆத்திச்சூடியை கடக்க முடியாது.
கட்டாயம் கட்டாயம்
ஆறுவது சினம் என்று சொல்லுகிறீர்கள். ஆறுவது சினம். இதை யாராவது கடந்தவர் உண்டா? கடந்தவர் இருந்தால் இந்த நாட்டில், இந்த தெருவில், இந்த குடும்பத்தில், இந்த பள்ளியில், இந்த கல்லூரியில், ஏன் இந்த உலகத்தில் போர் வருமா?
வராது சார், கட்டாயம்
மனக்கசப்பு வருமா?
வராது,
உங்களுக்குள்ள வாக்குவாதம் வருமா?
வரவே வராது, வரவே வராது.
உறவில் விரிசல் வருமா? அப்ப எப்படி இருக்கு உலகம்?
அதை பயன்படுத்தாம அதை நடைமுறை வாழ்க்கையில கொண்டு வராம இருக்கிறோம்னு அர்த்தம் சார்.
அப்ப இதை கடக்க முடியுமா?
இல்லை, கடக்க முடியல சார்.
இன்னைக்கு கடக்க முடியுமா?
இல்லை.
நாளைக்கு கடக்க முடியுமா? அதுக்கு எத்தனை காலங்கள் ஆகுமோ தெரியாது. ஆனால் முடியும். எப்பொழுது முடியும் என்றால், இந்த ஒரு வார்த்தையை குழந்தைகளிடம், மாணவர்களிடம், பெரியவர்களிடம், அனைவரிடமும் இந்த வார்த்தையை கொண்டு சென்று அதை பயன்படுத்துவோம் என்று ஒரு உறுதிமொழி ஏற்று அவர்களை வேண்டுதல் பண்ணி அவருடைய உங்கள் இல்லத்தில் பயன்படுத்துங்கள், இல்லம் மகிழ்ச்சியாக இருக்கும். வணிகத்தில் பயன்படுத்துங்கள், வணிகம் மகிழ்ச்சியாக இருக்கும். உங்கள் பாடசாலையில் பயன்படுத்துங்கள், பாடசாலை முழுவதும் அன்பாக இருக்கும். உங்கள் தெருவில் பயன்படுத்துங்கள், அத்துணை பேர் நண்பர்களாக இருப்பார்கள். உங்கள் உறவினர் உறவுகள் பெருக்கும். இப்படி போய் செஞ்சு இதை கடக்கும் பொழுதுதான் முழுமையாக கடக்க முடியும்.
வாசக பெருமக்களை, வலையொலி வாயிலாக ஒரு சிறந்த ஒரு கருத்தை நம்முடைய கணபதி ஐயா அவர்கள் பகிர்ந்திருக்கிறாரு. முதல்ல சொன்னாரு, எனக்கு இது சிறுவர்களுக்கானது. ஏன்னா நம்ம ஒன்னாவதுல இருந்து அறம் செய்ய விரும்பு அறம் செய்ய விரும்புன்னு படிச்சிருக்கிறோம். ஆனா இது சிறுவர்களுக்கான குழந்தைகளுக்கானது தான் நான் நினைச்சிருந்தேன், அந்த கோணத்தை தான் இருந்தேன். ஆனா இன்றைக்கு அவர் எல்லா படிநிலைகளையும் இருக்கக்கூடிய மனிதர்களை ஒப்பிட்டு சொன்னார். ஆனா நிறைவாக ஒரு வார்த்தை சொன்னார், ஆறுவது சினம் குழந்தையிலிருந்து பெரியோர் வரைக்கும் இன்றைக்கு இருந்துதான் இருக்க செய்கிறது, அதை யாரும் கடந்து வரவில்லை என்று சொல்லுகிறார். எல்லா படிநிலைகளிலும் நாம் கடக்க இயலாமையில் தான் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் ஆத்திச்சூடி அவ்வை பாட்டி நம்மை உணர்த்தி கொண்டுதான் இருக்கிறார். இந்த ஒற்றை வரி நம் வாழ்வில் பயன்பட்டால், பயன்படுத்தினால் கட்டாயம் இந்த உலகில் போரின்றி சமாதானமாக மகிழ்ச்சியாக உறவுகளோடு உலகமே உறவுகள் என்ற ஒற்றையின் கொடையாக நாம் வாழலாம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.